ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாதர பலியே உமக்கு ஸ்தோத்திரம். பழுதற்ற பலியே உமக்கு ஸ்தோத்திரம். பிணியாளியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மெஸ்ஸியாவே உமக்கு ஸ்தோத்திரம். முன்னோடியே உமக்கு ஸ்தோத்திரம். நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரபி ரபுனி ஐயரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்காள சத்தத்தோடும் உயர எழுந்தருளினார். ஆமேன்.